அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கமும் சென்னை வியாசர்பாடி மகாகவி பாரதிநகர் நலம் மருத்துவமனையும் இணைந்து வியாசர்பாடி பி வி காலனி பகுதியில் இலவச மருத்துவ முகாமினை ஏற்பாடு செய்திருந்தனர் இந்த நிகழ்வில் அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார் நலம் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் ராஜேஷ்குமார் மற்றும் அவரது துணைவியார் டாக்டர் வனஜா ராஜேஷ்குமார் ஆகியோர் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தனர் இந்நிகழ்ச்சியில் தேசிய பொறுப்பாளர் சந்தோஷ் விடியலின் முரசு பத்திரிகை ஆசிரியர் டேவிட் வடசென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரித்விராஜ் மாநில துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் ஸ்டார் டிஜிட்டல் ஹரிகிருஷ்ணன் வடசென்னை மாவட்ட துணை செயலாளர் வடசென்னை சத்யராஜ் மற்றும் தேசிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த நிகழ்ச்சியை தேசிய ஒருங்கிணைப்பாளரும் வியாசை முரளி சிறப்பாக வணக்கம் நல மருத்துவமனையினுடைய இயக்குனர் டாக்டர் ராஜேஷ்குமார் முப்பது வருடம் காலமாக நாங்கள் நல மருத்துவமனையில் பொதுமக்களுடைய நலம் கருதி பல வகையான சிறப்பு முகாம்களை நடத்தி வருகிறோம் இந்த வருடம் அகில இந்திய ஊடக பத்திரிகை சங்கத்துடன் இணைந்து இந்த சிறப்பு பொதுமக்களுக்காக நடத்தியிருக்கிறோம் இந்த பொதுமக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு மருந்துகளை இலவசமாகவும் அழி அளிக்கிறோம் எல்லோருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கும் அகில இந்திய ஊடக சங்கத்துக்கும் மிக்க நன்றி இதில் குழந்தைகளுக்காக பெரியோர்களுக்காக முதியோர்களுக்காக பெண்களுக்காக பல் மருத்துவம் என்ற பல வகையான ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே வந்து இணைந்து இந்த இலவச மருத்துவ மருத்துவத்தை நாங்கள் பொதுமக்களுக்காக நடத்தி வருகிறோம் மருத்துவம் அல்லாமல் மருந்துகளையும் இலவசமாக அளிக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் ஆஹ் இது நல மருத்துவமனை மூலமாக இது கடந்த ஒரு முப்பது வருட காலமாக வருடத்திற்கு இரண்டு மூன்று தடவை வந்து மருத்துவ முகாம் நடத்துவோம் இவ்வருடம் அகில இந்திய பத்திரிகை நிறுவனம் மூலமாக இதை இன்னும் ஒரு மகா கேம்பாக ஒரு சிறப்பு பொது மருத்துவம் மற்றும் குழந்தைகள் பெண்களுக்கான மருத்துவம் எல்லாம் சிறப்பு மருத்துவர்களையும் அழைத்து இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது நூத்தி ஐம்பதுக்கு மேல நோயாளிகள் வந்து பயன்பெற்று கொண்டு இருக்கிறார்கள் இதில் மருத்துவமனைக்கு போக முடியாம இருக்கும் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது இது இன்று விடுமுறை நாட்கள் என்பதனால் குழந்தைகள் பள்ளி குழந்தைகள் ஆஹ் மற்றும் முதியோர்கள் நடந்து செல்ல முடியாத கால் ஊனம் உள்ள சிறப்பு பயனாளிகள் அனைவரும் இதில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதை இல்லாமல் இவர்களுக்கு வந்து கல்வியும் நல கல்வியும் சிற சேர்த்து வழங்கப்படுகிறது இலவச மருத்துவ மருந்துகளும் மருந்து திரவ ம மருந்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இன்னும் வரும் காலங்களில் இன்னும் இது சிறப்பாக இன்னும் சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இதில் கலந்து கொண்ட அனைத்து பத்திரிகை நிறுவனர் அவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களது ஊழியர்கள் அவர்களுக்கும் சிறப்பு மருத்துவர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் மக்கள் கலந்து கொண்டு மென்மேலும் பயனடைய எங்களது ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்று நல மருத்துவமனை சுமார் முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா எல்லாருக்கும் சிகிச்சை அளிச்சுட்டு வரக்கூடிய நல மருத்துவமனை வந்து ஒரு இலவச மாபெரும் இலவச மருத்துவ முகாமு வந்து இங்க வீவி காலனி பீரியங்கா முனீஸ்வரர் கோயில் இடத்துல நடத்திட்டு வராங்க நமது சங்கமும் அவர்களுடன் இணைந்து இந்த மருத்துவமனை மருத்துவ முகாமை நடத்திட்டு வரோம் மற்ற மருத்துவ முகாமுக்கும் இதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா பல இடங்கள்ல இலவச மருத்துவ முகாம் வந்து வெறும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு அனுப்பிடுவாங்க இவங்க வந்து இலவசமா மருந்துகளையும் இங்க விநியோகிக்கிறாங்க எல்லாருக்கும் உடனே உடல் குறு டெஸ்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் அவங்களுக்கு தேவையான மருந்துகள் அதாவது திரவ மருந்துகளும் சரி மாத்திரைகளும் சரி உடனடியாக வழங்கப்படுது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எஸ்பெஷலி குழந்தைகளை முக்கியமா வந்து இந்த இலவச மருத்துவமனையில வந்து வர வச்சு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் அவங்களுக்கான அடுத்த வழிகாட்டுதலையும் பண்ணிட்டு இருக்காங்க முதியவர்களுக்கும் அதே மாதிரி ஸ்பெஷலா வந்து அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லி ஒரு அறிவுறுத்தல் பேர்ல நடத்திட்டு வராங்க அதுக்கப்புறம் இந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கும் அவங்களை வந்து அடுத்த முறை எப்படி ஆரோக்கியமா இருக்குதுங்கிற அறிவுறுத்தலின்படி இந்த இலவச மருத்துவ முகாமை நடத்தி கொண்டு வராங்க தொடர்ந்து இவங்க வருஷத்துக்கு நிறைய தடவை இந்த மாதிரி நல மருத்துவமனை இந்த சிறப்பான சேவையை செய்துட்டு வராங்க அவங்களோட நம்மளும் இந்த வாட்டி உறுதுணையா இணைந்து இந்த முகாமை மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா செஞ்சுட்டு இருக்கோம் தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கும் இனி வரும் காலங்கள்க்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி இலவச மருத்துவ முகாம் நடத்தணும் அப்படிங்கிறது திட்டமிடப்பட்டு இருக்கிறது பயனாளிகள் வந்து நிறைய பேர் கலந்துகிட்டாங்க சுமார் இருநூறு பேருக்கு மேல இப்ப வரைக்கும் வந்திருக்கிறாங்க மருத்துவ முகாம் மட்டும் இல்லாம இதுல வர முடியாம இருந்தா கூட மருத்துவ இவங்களை தொடர்பு கொண்டா அவங்களுக்குடைய அந்த முகாம் இல்லாத காலத்திலயும் அவங்களுக்கு இலவச ஆஹ் மருத்துவ அறிவுறுத்தல் வழங்கப்படும் இந்த இடத்துல டாக்டர் அவர்கள் ராஜேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் நன்றி வணக்கம் செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் பேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் ஃபாலோ பண்ணுங்க